न्त अन्त मेन्टा प्रतिके प्याकेट अन्त गुरुले प्याकेट नै अनुको

கொடுக்கெட்டு தான் நம்ம குரு பாக்கிய எல்லாத்தையும் கஷ்ட நஷ்டம் பண்ணி எதிர்க்க போதும் சாரு எதுக்கா நீ வாக்கு நான் எதிர்காடுத்து எல்லா வேறு சோதனை எப்படோ தூரம் ஒன்று அன்னிச்சு நீரோடு சின்ன பாடம் தான் நீ பாடம் கலாம் ఆమె మా కొరకు పెడుకోనండి సహాయం మాకు సహాయం చేయండి మా కొరకు పెడుకోనండి సహాయం మాకు సహాయం చేయండి